வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் அறுநூத்தி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் அறுநூற்று எட்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை சிவதாஸ் மீனா ஐ ஏ எஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோவை வெள்ளலூர் பகுதியில் உள்ள ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணிகளை கூடுதல் தலைமை செயலாளரும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலாளருமான சிவதாஸ் மீனா ஐ ஏ எஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மாநகராட்சியின் நூத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணிகள், குறிச்சி குனியமுத்தூர் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை கூடுதல் தலைமை செயலாளரும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலாளருமான சிவதாஸ் மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க பொறியாளர்களுக்கு உத்தரவிட்டார். பிறகு வெள்ளலூர் குப்பை கிடங்கில் பயோமைனிங் திட்டத்தின் கீழ் மக்கும் மக்கா குப்பைகளை தரம் பிரித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை நேரில் பார்வையிட்ட பின்னர் அங்கு தேங்கியுள்ள பழைய குப்பைகளை அறுபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை திட்ட காலத்திற்குள் மீட்டெடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நகராட்சி நிர்வாக இயக்குநர் பொன்னையா ஐ ஏ எஸ், மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுன்காரா, துணை ஆணையாளர் ஷர்மிளா, நிர்வாக பொறியாளர் ராமசாமி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய தலைமை பொறியாளர் செங்குட்டவன், தெற்கு மண்டல உதவி ஆய்வாளர் அண்ணாதுரை, மாநகராட்சி நிர்வாக பொறியாளர் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
மனசு வலிக்குது, வலிமை ரிலீஸ் தள்ளி போனதால் வேதனையுடன் போஸ்டர் ஒட்டிய ரசிகர்கள். கொரோனா பரவல் அதிகரித்துள்ள சூழலில் வலிமை திரைப்படம் ரிலீஸ் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் அஜித் ரசிகர்கள் மனசு ரொம்ப வலிக்குது என்று போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். நடிகர் அஜித் நடிப்பில் வலிமை திரைப்படம் தயாராகி உள்ளது. கொரோனா பரவலால் இந்த படத்தின் படப்பிடிப்பு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தது. இதனால் வலிமை அப்டேட் வேண்டும் என்று அஜித் ரசிகர்கள் இணையத்தில் ட்ரெண்ட் செய்து வந்தனர். வலிமை அப்டேட் என்ற வார்த்தையை வைத்து அரசியல் தலைவர்களும் தங்களை முன்னிறுத்திக் கொள்ளும் அளவுக்கு இந்த வார்த்தை பிரபலமானது. ஒரு வழியாக படப்பிடிப்பு முடிவடைந்து படம் பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் தற்போது கொரோனா தாக்கம் அதிகரித்துள்ளதால் திரையரங்குகளில் ஐம்பது சதவீதம் பேர் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் வலிமை ரிலீஸ் ஒத்திவைக்கப்படுவதாக பட தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனால் நீண்ட நாட்களாக படத்திற்காக காத்திருந்த அஜித் ரசிகர்கள் வேதனை அடைந்துள்ளனர். இதனிடையே கோவை ரயில் நிலையம் அருகே அடங்காத அஜித் குரூப்ஸ் என்ற அஜித் ரசிகர்கள் வேதனையுடன் போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். அதில் ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம், மனசு ரொம்ப வலிமைக்குது, it's okay என்று அச்சிட்டு தங்களது கவலையை தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று பேருக்கு டெங்கு பாதிப்பு. டெங்கு காய்ச்சலுக்கு அறுபத்தி மூன்று பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவையில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. டெங்கு பரவலை கட்டுப்படுத்த சுகாதார பணியாளர்கள் பல்வேறு தடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலுக்கு பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பெரியவர்களை காட்டிலும் குழந்தைகள் டெங்கு காய்ச்சலால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். கோவை அரசு மருத்துவமனையில் நாளொன்றுக்கு சராசரியாக இருபது பேர் வருகின்றனர். தற்போது அரசு மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலுக்கு அறுபத்தி மூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறுகையில், சுகாதார பணியாளர்கள் உதவியுடன் வீடு வீடாக சென்று டெங்கு பரவலை கட்டுப்படுத்த தண்ணீர் தொட்டிகளில் மருந்து ஊற்றுதல், கொசு மருந்து அடித்தல், தண்ணீர் தேங்குவதை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம் என்றனர். கொரோனாவை தொடர்ந்து டெங்கு காய்ச்சலுக்கு போட்டி போட்டு பரவி வருகிறது. மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகர போக்குவரத்து துறை சார்பில் தனியார் கல்லூரியுடன் இணைந்து கோவையில் சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
சுகுணா பாலிடெக்னிக் கல்லூரி மற்றும் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை எவ்வாறு கடைபிடிப்பது என்பது குறித்த சாலை போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். அவிநாசி சாலையில் உள்ள லட்சுமி மில்ஸ் சிக்னல் அருகே வாகன ஓட்டிகளுக்கு சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சுகுணா பாலிடெக்னிக் மாணவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மேலும் ஹெல்மெட் அணிவதால் ஏற்படும் பாதுகாப்பு குறித்தும் அப்போது பதாகைகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பாலிடெக்னிக் டீன் ரம்யா சந்தோஷ், கல்லூரி முதல்வர் கோவிந்தராஜலு, போக்குவரத்து காவல்துறை இணை ஆணையர் செந்தில்குமார், கிழக்கு போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையர் சரவணன், இ டூ காவல் நிலைய ஆய்வாளர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது மாணவர்கள் ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக கடைபிடிப்பதோடு அதுகுறித்து சாலைகளில் பயணிப்போருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என காவல்துறையினர் அறிவுறுத்தினர். கோவை அரசு ஆஸ்பத்திரியில் மூன்றாவது தவணை தடுப்பூசி முகாமை தொடங்கி வைத்தார் மாவட்ட கலெக்டர் சமீரன். முகாமை தொடங்கி பின்னர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், கோவை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி மக்கள் தொகை முப்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம். இதில் தடுப்பூசி போடுவதற்கு தகுதியானவர்கள் இருபத்தி ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம். இதில் முதல் தவணை தடுப்பூசி போட்டவர்கள் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்று, இரண்டாவது தவணை தடுப்பூசி போட்டவர்கள் இருபத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் பேர். தடுப்பூசி செலுத்தியதில் கோவை மாவட்டம் மாநில அளவில் முன்னோடி மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. தற்போது பதினைந்து வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ள இளைஞர்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணி நடந்து வருகிறது. இதுவரை ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இன்னும் இருபத்தி ஏழு பேருக்கு மட்டுமே செலுத்தப்பட வேண்டி உள்ளது. இன்று மூன்றாவது தவணை தடுப்பூசியான பூஸ்டர் டோஸ் தடுப்பூசி போடும் பணி தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சுகாதார பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள், அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சிறப்பு தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. மாவட்டத்தில் மொத்தம் சுகாதார பணியாளர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர், முன்கள பணியாளர்கள் தொண்ணூத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பேர், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் என இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வருகிற ஜனவரி மாத இறுதிக்குள் எழுபதாயிரம் பேருக்கு தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பூஸ்டர் டோஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. தற்போது மூன்றாவது அலையாக கொரோனா தொற்று வேகமாக பரவி வருகிறது. மாவட்டத்தில் ஒன்பதாயிரத்தி எட்நூறு படுக்கைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா கேர் சென்டரில் நான்காயிரத்தி முன்னூறு படுக்கைகளும் ஐந்தாயிரம் ஆக்சிஜன் படுக்கைகளும் தயார் நிலையில் உள்ளது. எனவே பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம். வெளியே செல்லும் பொதுமக்கள் கண்டிப்பாக இரண்டு முகக்கவசங்களை அணிய இரண்டு முகக்கவசங்களை அணிந்து வெளியே செல்ல வேண்டும். சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும். தகுதி உள்ள அனைவரும் தடுப்பூசி கட்டாயம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசினார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் மக்கள் தொகை ப்ரொஜெக்டட் மக்கள் தொகை வந்து முப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம். அதில் தடுப்பூசி போடுவதற்கு தகுதியான மக்களோட மக்கள் தொகை வந்து இருபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இதில் ஒன்றாவது டோஸ் தடுப்பூசி போட்டவர்கள் இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்று, அதாவது தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் ஒன்றாவது டோஸ் தடுப்பூசி போட்டு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். இரண்டாவது டோஸ் தடுப்பூசி போட்டு இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் மக்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். அது எண்பது புள்ளி ஏழு எட்டு சதவிகிதம். இந்த எண்பது புள்ளி ஏழு எட்டு விழுக்காடு இரண்டாவது டோஸும் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு ஒன்றாவது டோஸும் போட்டு மாநில அளவிலே ஒரு முன்னோடி மாவட்டமாக கோயம்புத்தூர் மாவட்டம் இருக்கின்றது. தற்பொழுது பதினைந்து வயதிலிருந்து பதினெட்டு வயது வரைக்கும் உள்ள இளைஞர்களுக்கான தடுப்பூசி போடும் திட்டமும் மிக சிறப்பாக நம்ம மாவட்டத்தில் இயங்கி வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இளைஞர்கள், குறிப்பாக தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி நாலு, ஒரு இன்னைக்கு வந்து ஒரு லட்சம் தாண்டிடும் இளைஞர்கள், பதினைந்து வயதிலிருந்து பதினெட்டு வயதுள்ள இளைஞர்கள் போட்டு இன்னும் இருபத்தி ஏழாயிரம் இளைஞர்கள் தான் போட வேண்டியது இருக்குது. இன்னும் வருகின்ற மூணு நாலு நாளுக்குள்ள அந்த இளைஞர்களும் கவர் ஆகிடும். இன்றைய தினம் தமிழக அரசின் ஆணைக்கிணங்க ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ், அதே போல் முன்கள பணியாளர்கள், அப்புறம் அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள், இந்த மூணு வகுப்பை சேர்ந்த மக்களுக்கு சிறப்பு தடுப்பூசி மூணாவது பூஸ்டர் தடுப்பூசி போடும் திட்டம் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் துவங்கி வைத்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸோட எண்ணிக்கை எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ் முன்கள பணியாளர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுபது வயதுக்கும் மேற்பட்ட எலிஜிபிள் மக்களோட எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டாயிரம். ஆக மொத்தம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் பேர் இந்த திட்டத்தில் பயன் அடைவார்கள். ஆனால் தற்பொழுது மே முப்பத்தொன்று வரைக்கும் இரண்டாவது டோஸ் தடுப்பூசி பூர்த்தி செஞ்ச மக்களின் எண்ணிக்கை எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு மக்களை டார்கெட் பண்ணி தான் இந்த திட்டம் இந்த ஜனவரி மாதம் இயங்கும். கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் இந்த திட்டம் துவக்கி வைத்துள்ளேன். அரசு மருத்துவர்கள், டீன், பேராசிரியர்கள், ஸ்டாஃப் நர்சஸ், முன்கள பணியாளர்கள் அனைவரும் முன் வந்து இந்த மூணாவது டோஸ் எடுத்துள்ளார்கள். குறிப்பாக அறுபது வயதுக்கும் மேற்பட்ட மக்களும் முன் வந்து இன்றைய தினம் காத்திருந்து இந்த தடுப்பூசி எடுக்க உள்ளார்கள். இது வந்து இந்த ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளே இந்த எழுபதாயிரமும் கவர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். இன்னும் கோயம்புத்தூரில் கோவிட் தொற்றோட எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து வருகின்றது. சென்னையிலையும் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் இருக்கிற அதே ட்ரெண்டு வந்து கோவை மாவட்டத்திலையும் பார்த்து வருகின்றது. இதற்கு பொதுமக்கள் கண்டிப்பாக முகக்கவசம் முடிஞ்சால் ரெண்டு முகக்கவசம் அணிந்து மட்டும்தான் வந்து பொது இடங்களில் செல்ல வேண்டும். சமூக இடைவெளியை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். கோவிட் தடுப்பூசி போட்டு கொள்ளாதவர்கள் இம்மிடியட்டாக கோவிட் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொ பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி எண்ணூறு படுக்கை வசதிகள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அதுலேயும் கோவிட் சேவை மையங்கள், கோவிட் கேர் சென்டர்ஸில் நாலாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட படுக்கைகள், ஐயாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆக்சிஜன் வசதி போன்ற படுக்கைகள், நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோ லிட்டர் திரவ ஆக்சிஜன் கொள்ளளவு, ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர்ஸ், முப்பத்தி ஒன்று P S A plants, oxygen generating plants, இது எல்லாமே தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அட்மிஷனோட ரேட் பார்த்திங்கன்னா தற்பொழுது கம்மியாக தான் வருது. இருந்தாலும் தொற்றோட பரவல் அதிகமாக பார்த்து வருகின்றது. அதனால பொதுமக்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தொற்று பரவாமல் இருக்கிறதுக்கு அரசு முன்வைத்திருக்கிற அனைத்து நெறிமுறைகளும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும்.
சார், குறிப்பா அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் அரசு வழிகாட்டிய எந்த கட்டுப்பாடுகளும் நெறிமுறைகளும் இதுவரைக்கும் கடைபிடிக்கப்படல. இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்குமா, நடவடிக்கை இருக்குமா?
அரசு பேருந்துகளை பொறுத்தவரையில் ஒரு பர்டிகுலர் ரூட்டில் போகின்ற பேருந்தில் அதிகமான மக்கள் பயணம் செய்யும் சூழ்நிலை இருப்பின் பட்சத்தில் அந்த இடத்துல இந்த மாதம் கேசஸ் அதிகமாக இருக்கிறனால கூடுதல் பஸ் வசதிகள் ஏற்படுத்துறதுக்காக நிர்வாக இயக்குனர் தமிழ்நாடு பேருந்து கழகத்துக்கு ஆணை போட்டிருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலையும் மக்களை ஏற்றும் போதும் இறக்கும் பொழுதும் முகக்கவசம் கட்டாயம் அணிந்து தான் உள்ளே வரணும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து ஃபில் ஆகும்போது திருப்பி வந்து மக்களை ஏற்றக்கூடாது. இதெல்லாம் வந்து கிளியராக அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
அநேகமான மக்கள் வந்து பயணம் செய்கின்ற இடங்களில் கூடுதல் பஸ் வசதி ஏற்படுறதுக்காக சிறப்பு வசதி ஏற்படுறதுக்கான நடவடிக்கையும் எடுத்துருவோம்.
சார், இப்போ இந்த ஃபஸ்ட் டோஸ் நைன்ட்டி சிக்ஸ் போட்டிருக்கோம், செகண்ட் டோஸ் எயிட்டி பர்சன்ட் போட்டிருக்கிறோம். மீதி உள்ளவங்களுக்கு எந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் போடுறோம்? ஏன்னா நூறு சதவீதம் இன்னும் எட்டலை, அதுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் நம்ம போடுறோம்?
இப்போ வந்து நூறு சதவிகிதம் என்று சொல்கிறதை விட நியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் நம்ம சொல்ல முடியும். காரணம், இப்போ வந்து இருபத்தி ஏழு லட்சத்தில் இருபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில் இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தொன்று பேர் போட்டாங்க. இந்த தொண்ணூறாயிரம் பேர் ஒரு சில நேரம் நம்ம மாவட்டத்தில் இருக்காது, வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து மற்ற வேலைக்காகவோ வேறு எதுக்காகவோ படிப்புக்காகவோ வெளியில் இருப்பாங்க. அதனால் நியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். இப்போ வந்து தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம்னு உள்ளது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். நம்ம என்ன சொல்கிறோம்னா, தடுப்பூசி போடாதவர்கள் இந்த பொது இடங்களில் வர்றதுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடுகள் கொண்டு வரும். குறிப்பாக இந்த ஜுவல்லரி ஷாப்ஸ், அதே போல் ஜவுளி கடைகள், இந்த மாதிரி கடைகள் இந்த ஓனர்ஸை வந்து முன் வந்து இந்த மாதிரி ரெண்டு டோஸ் தடுப்பூசி போட்டால் தான் எங் உங்களுக்கு அனுமதின்னு உள்ள போர்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு சுய கட்டுப்பாடு. அரசு கொடுக்குற கட்டுப்பாடை விட சுய ஒரு கட்டுப்பாடு கொடுக்குறோம். அதே போல் அரசு அலுவலகங்கள்லையும் இரண்டு டோஸ் தடுப்பூசி போட்டால் தான் வந்து அரசு அலுவலர்கள் போனோன்னு உள்ள அறிவுரை கொடுத்துருக்கேன். இன்னும் நாங்கள் ஒரு கொஞ்சம் சாவகாசம் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து யாராவது போடலைன்னா மதியாய காரணத்துக்காக காரணம் இல்லாமல் போடாமல் இருந்தால் அவங்களுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிப்போம்.
இப்போ டெங்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது கோவையில், அதுக்கு நம்ம ப்ரிகாஷன் மெஷர்ஸ் என்ன பண்ண போகிறோம்?
இப்போ டெங்கு காய்ச்சல் வந்து கடந்த இரண்டு மாதமாக இன்க்ரீஸ்டு கேசஸ் வந்ததாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதில் வந்து ஹாட்ஸ்பாட்ஸ் ஒரு சில இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஹாட்ஸ்பாட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி மாவட்டம் முழுவதுமாக முப்பது ஹாட்ஸ்பாட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே வந்து தீவிரமாக இந்த டெங்கு காய்ச்சலை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள், ஃபோகிங், குறிப்பாக ஃபோகிங், அதே போல் டொமஸ்டிக் ப்ரீடிங் செக்கர்ஸ் டிபிசின்னு சொல்லுவாங்க, வீடு வீடாக போய் இந்த டெங்கு காய்ச்சலை பரவும் அந்த வைரஸை வந்து இல்லைன்னா அந்த கொசு அந்த அதோட புழு அங்கே இருக்கிறதான்னு பார்க்குறதுக்கு டொமஸ்டிக் ப்ரீடிங் செக்கர்ஸை போட்டிருக்கோம். ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்பிலிருந்தும் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட டிபிசிஸை போட்டிருக்கேன். குறிப்பாக ஒரு இடத்துல வந்து காய்ச்சல் அதிகமாக இருந்தால் சென்டினல் சர்வேலன்ஸ் படி, ஃபீவர் சர்வேலன்ஸ் படி அதிகமாக இருந்தால் அந்த இடத்துல தனி கவனம் செலுத்துறதுக்கான நடவடிக்கை இருக்கும். அவங்க ஃபீவர் கேம்பும் ஆர்பிஎஸ்கே மூலமாகவும் மற்ற திட்டங்கள் மூலமாக ஃபீவர் கேம்ப்ஸும் அதிகமாக நடத்தி வருகிறோம்.
சார், பொங்கல் பண்டிகையை
தைப்பொங்கல் இந்த தமிழர் திருநாள் வந்து இந்த ஒரு வாரம் முழுவதும் இல்லைன்னா இந்த இரண்டு வாரம் முழுவதும் நம்ம வந்து கொண்டாடுவோம். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அந்த கொண்டாட்டம் இல்லைன்னா அந்த செலிப்ரேஷன் வந்து மிக மிக கட்டுப்பாடுடன் பண்ணணும்னு தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்களை ஆணையிட்டுள்ளார்கள். அந்த ஆணைக்கிணங்க கோவை மாவட்டத்திலையும் மிக கட்டுப்பாடுடன் வந்து பொங்கல் திருநாள் வந்து நம்ம கொண்டாடுவோம்.
இப்போ ஒமைக்ரான் வந்து இப்போ நமக்கு பாசிட்டிவ் கண்டறியும் முன்னே வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுறாங்க.
எப்படி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறீங்க ஒமைக்ரான்னு? அதை எப்படி நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ண போகிறோம்?
இப்போ ஒமிக்ரோன் உருமாறிய கொரோனா வைரஸை பொறுத்தவரையில் எஸ்ஜின்ற அந்த ஆர்டிபிசிஆர் ஆர்டிபிசிஆர் செய்யும் பொழுது, அந்த பாலிமரைஸ் செயின் ரியாக்ஷன் அந்த டெஸ்ட் செய்யும் பொழுது ஒரு செட் ஆஃப் ஜீன்ஸ் இருக்குது. அந்த ஜீனில் ஒரு சில S gene drop, N gene ட்ராப்னு சொல்லி அது கண்டறிந்தால் அடுத்த கட்ட டெஸ்ட், ஜெனிதக டெஸ்ட், ஜெனட்டிக் டெஸ்ட் வந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி பூனேல அனுப்பி தான் அதை வந்து உறுதி செய்ய முடியும். ஆனால் நாங்கள் என்ன வந்து இப்போ செய்கிறோன்னா, எபிடமாலஜி கிளினிக்கலி வந்து இது ஒமிக்ரோன் மாதிரி இருக்கே, மைல்டு சிம்டம்ஸ் இருக்குது, ஆனால் ஈஸியாக பரவுதுன்னு சொன்னால் அது ஒமிக்ரோன் உள்ள அசம்ஷனில் எல்லா நடவடிக்கை இருக்கும். அந்த மாதிரி கேசஸ் வர்ற இடத்துல மைக்ரோ கண்டெய்ன்மெண்ட் சோன்ஸ் போடுறோம். அதனால் இது வந்து ஒரு டெஸ்ட்டிலோட ஒரு டெஸ்ட்டு செஞ்சு இதை வந்து உறுதி செய்கிறதுக்கான காலதாமதம் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் வைராலஜியில் அனுப்பி அது கண்டுபிடித்ததுக்கு பிறகு வந்து இது ஒமிக்ரோன் சொல்கிறத விட இன் ஆன்டிசிபேஷனே நாங்கள் வந்து ஒமிக்ரோனுக்கான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் அந்த பகுதியில் எடுத்துடுவோம்.
சார், நான் எவ்வளோ கண்டெய்ன்மெண்ட் ஜோன்?
இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் நேற்று முன்தினம் முப்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு நோய் தொற்று, முந்நூற்றி இருபத்தெட்டு ஒமிக்ரான், பதினோரு சோதனை சாவடியில் நம்ம எந்த மாதிரியான சோதனை?
கடந்த நாலு நாளுக்கு முன்னாடியே வந்து நம்ம பதினோரு சோதனை சாவடிகளும் தீவிரமாக கண்காணிக்கிறதற்கான ஆணை விட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சோதனை சாவடியிலையும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு உட்பட்ட ஆர்டிபிசிஆர் நெகட்டிவ் சான்று, இல்லை என்றால் இரண்டு டோஸ் தடுப்பூசி போட்ட சான்று, இந்த ரெண்டு சான்று இல்லாமல் யாரும் வந்து நம்ம எல்லையை தாண்டி வரக்கூடாதுன்னு உள்ளது கட்டாயப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மக்களும் அங்கே அந்த பகுதியிலேருந்து வர மக்களும் இல்லைனா வந்து ட்ரேடுக்காகவோ பிஸ்னஸுக்காகவோ பிற இதுக்காகவோ பயணம் செய்யும் மக்கள் வந்து இரண்டு டோஸ் தடுப்பூசிக்கான சான்றிதழ் போட்டதாக தான் கண்டறிகிறோம். அது இல்லாதவங்களை திருப்பியும் அனுப்புகிறோம். அதே போல் வெப்ப பரிசோதனை நாங்கள் வந்து தீவிரப்படுத்தியிருக்கோம். இடையில வந்து இந்த கேசஸ் குறைவாக இருந்த சமயத்தில் வெப்ப பரிசோதனை பண்ணலை, இந்த சான்று மட்டும் தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். திருப்பியும் வெப்ப பரிசோதனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து எடுத்து வருகிறோம்.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.